உங்கள் வண்டியில், அதாவது ஆயில் இன்ஜினில் சரி, ஒரு ஹெட்டு போரு எந்த இடத்துல ஆயில் உங்களுக்கு வந்து ரொம்ப லீக் ஆகுது, நீங்களும் என்னென்னோ பண்ணி பார்த்துருப்பீங்க, ஆனால் சரியாகாது. நான் சொல்கிற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், இந்த ஃபால்ட்டு வந்து அரசாகும். நீங்களும் ஏதோ ஏதோ பண்ணி பார்த்துருப்பீங்க, சரி இதை மாற்றலாம், இதை வாடி பார்க்கலாம் அப்படின்ட்டு. அது எது பண்ணாலும் சரியாகணும்னா நான் சொல்கிற மாதிரி பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் எப்படி இருக்குது பாருங்கள், அந்த ஒரு சொட்டு ஆயில் கூட லீக் ஆகுது. ரொம்ப ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்கிறேன். இன்ஜின் போல்டு ஆயில் லீக் ஆகுது என்ன பண்ணீங்க, போல்டு மாற்றுவீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க, வாஷரும் புதுசாக போடுவீங்க. ரெண்டுமே போட்டு பார்ப்பீங்க. ஏன்னா அந்த வந்து போல்டு அந்த வாஷர் தேஞ்சு போச்சுன்னா அந்த இடத்துல வந்து ஆயில் லீக் ஆகும். ரெண்டுமே மாற்றி பார்ப்பீங்க. ரெண்டுமே மாற்றி பார்த்து கூட ஆயில் சில நேரத்தில் லீக் ஆகும். என்ன பண்ணுறது, நீங்களே போட்டு கொலை. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஃபைபர் வாஷருங்க. அதாவது ஃபைபர் வாஷர்னால் அது அட்டலே கொஞ்சம் வந்து திக்காக இருக்கும், நல்லா ஓரளவு ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் வந்து அந்த லீக் ஆகிற இடத்துல அந்த போல்டு இருக்குது பாருங்கள், அந்த போல்டில் அந்த இடத்துல இந்த வாஷர் நீங்கள் போடுற இடத்துல கரெக்டாக நீங்கள் போட்டு ஃபிட் பண்ணிங்கன்னா ஆயில் லீக்கு ஒரு செட்டு கூட லீக் ஆகாதுங்க. அதாவது இந்த வாஷர் போடுற இடமா இருக்கும். சில இடத்துல இன்ஜினில் சில இடத்துல வந்து இந்த வாஷர்லாம் போட முடியாதுன்னா அப்போ அது ஒன்றும் பண்ண முடியாது. கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி இந்த வாஷர், இந்த போல்டு, அது எந்த பெரிய போல்டாக இருந்தாலும் சரி, சின்ன போல்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் போட்டிங்கன்னா ஒரு சொட்டு ஆயில் கூட லீக் ஆகுதுங்க. இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.